அந்த சைடு எந்த உங்களுக்கு டிசைன் வருதோ நீங்கள் வந்து அந்த டிசைன்லேயே இதை எடுத்து வச்சு நீங்கள் அப்படியே ப்ளீட் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு அங்கே என்ன டிசைன் இருக்கோ நான் அப்படியே எடுத்துருக்கிறேன். இப்போ இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சென்டர் ப்ளீட்ஸ் பாருங்கள் எவ்வளோ. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம saree pre ப்ளீட்டிங்கில் நம்ம வந்து ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் வந்து நம்ம ஃபாலோ பண்ணோன்னு வச்சுக்கோங்க. அதனால் நம்மளுக்கு வந்து saree pre pleating நல்லா ப்ராப்பராக நம்ம பண்ண முடியும். அந்த மாதிரி டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் நான் நிறைய சொல்லியிருக்கேன். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பல்லு ப்ளீட்ஸு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பல்லு ப்ளீட்ஸ் எடுக்கிறத பற்றி நான் வந்து நிறைய டிஃப்ரெண்ட்ஸ் மெத்தட் வந்து நான் வந்து சொல்லியிருக்கோம். இப்போ வந்து நம்மளுக்கு இந்த மெத்தடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பார்ட்ரு இருக்குது இல்லைங்களா, அந்த அளவுக்கு நம்மளுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த ஒரு ப்ளீட் மட்டும் கொஞ்சம் பெருசாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து உள்ளதெல்லாம் வந்து கொஞ்சம் ஸ்மால் சைஸில் எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துட்டோம். இப்போ ஃபஸ்ட்டு டிப் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து saree pre ப்ளீட்டிங்க்கு நம்ம சேஃப்டி பின் நிறைய யூஸ் பண்ணுவோம். அது சேஃப்டி பின் பார்த்தீங்கன்னா ஒரு 3 டைப்பில் இருக்குது, மீடியம், ஸ்மால், லார்ஜ் இருக்குது. நீங்கள் வந்து எந்தெந்த இதுக்கு ப்ளீட்ஸ்க்கு எந்த மாதிரி யூஸ் பண்ணணுமோ அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணணும். அது ரொம்ப முக்கியமானது நம்ம சேஃப்டி பின் வந்து ப்ரீ ப்ளீட்டிங்கில் யூஸ் பண்ணுறது. நீங்கள் அதை பார்த்து கரெக்டான சேஃப்டி பின்னாக செலக்ட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஃப்ரீ ப்ளீட்ஸ்க்கெல்லாம் வந்து இந்த பல்லு ப்ளீட்ஸ், சென்டர் ப்ளீட்ஸ்லாம் கொஞ்சம் வந்து நம்ம நிறைய ஃபேப்ரிக் எடுத்து பண்ணும்போது கொஞ்சம் வந்து ஒரு பெரிய சேஃப்டி பின் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம மார்க் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அதுக்கெல்லாம் வந்து ஸ்மால் சைஸு சேஃப்டி பின்னே நம்மளுக்கு அது வந்து போதுமானது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பல்லு ப்ளீட்ஸ் எடுத்துட்டோம். இதை வந்து நம்ம இப்போ அயன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பல்லு ப்ளீட்ஸ் வந்து எடுத்துடலாம். இப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்படி வந்து கை வச்சு எடுங்க. அப்போ உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து ஒரு ஒரு ப்ளீட்ஸும் வந்து ஈவனாக வருங்க. எடுத்துகிட்டு சேஃப்டி பின் போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம செகண்ட் டிப் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சேஃப்டி பின் வந்து அதில் வந்து சாரியில் போடும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்போவுமே சாரிக்கு உள்ளே போடணும். நீங்கள் வந்து சாரி வெளியில் போட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து அயன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அயன் பாக்ஸ் வந்து டேமேஜ் ஆகும். அதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து உள்ளுக்குள்ளே போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நீட்டாகவும் இருக்கும், ஃபினிஷிங்கும் நீட்டாக இருக்கும். இது வந்து டிப் நம்பர் 2, நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து பல்லு ப்ளீட்ஸ் எடுத்து சேஃப்டி பின் வச்சு பண்ணிட்டேன். இப்போ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு ப்ளீட்ஸ் பார்த்தீங்கன்னா எப்போயுமே நம்ம நீயை விட கொஞ்சம் கீழே இருக்கணும். அப்போ தான் பார்க்கும்போது அழகாக இருக்குங்க.
நம்ம இப்போ வந்து பல்லு ப்ளீட்ஸ் தேவையான அளவு எடுத்துட்டோம் இல்லைங்களா, இதை வந்து நம்ம அயன் பண்ணிப்போம். டிப் நம்பர் 3 பார்த்தீங்கன்னா, நம்ம நீங்கள் எந்த saree வந்து ப்ரீ ப்ளீட்டிங் வந்து இந்த ப்ளீட்ஸ் எல்லாம் நம்ம அயன் பண்ணும்போது ஒரு நியூஸ் பேப்பர் வச்சு நம்ம அயன் பண்ணணுங்க. இப்படி அயன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சாரியும் டேமேஜ் ஆகாது. சாரியில் எதனா ஸ்டோன் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து அயன் பாக்ஸும் எந்த டேமேஜும் ஆகாமல் இருக்கும். இது வந்து ஒரு நல்ல ஒரு டிப்பு, நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள்.
இப்போ நம்ம ஃப்ரண்ட் ப்ளீட் எடுக்க போகிறோம், அதான் செஸ்ட் ப்ளீட்டு. இது பார்த்திங்கன்னா டிப் நம்பர் 4. நீங்கள் வந்து இந்த ஃபஸ்ட்டு ப்ளீட்ஸ் இருக்குது இல்லையா, இது வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். கீழே இருக்கிற இந்த ப்ளீட்ஸ் மட்டும்தான் நம்ம இப்படி கொண்டு வரணுங்க. அது பார்த்திங்கன்னா இப்போ ஃபேட்டாக இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க ஒருத்தவங்க, அவங்களுக்கு வந்து இன்னும் நல்லா வந்து இந்த ப்ளீட்ஸ் வந்து அப்போ தான் நம்மளுக்கு வந்து சைடு கவர் ஆகும். நல்லா நம்ம வந்து பெருசாக கொண்டு வரணும். கொஞ்சம் நார்மலாக இருக்கிறவங்களுக்கு நீங்கள் நார்மல் ஷேப்பு கொஞ்சம் கொண்டு வந்தீங்கனாலுமே போதும். இது வந்து நீங்கள் இந்த இது ரொம்ப முக்கியமான டிப்புங்க. நம்ம ஃப்ரண்ட் ப்ளீட் வைக்கும் போது அப்போ தான் வந்து உங்களுக்கு சைடு கவர் ஆகும். இது பார்த்திங்கன்னா நீட்டாக எடுத்துகிட்டு அயன் பண்ணிப்போம். இப்போ நம்ம பேப்பர் வச்சு அதுவும் அயன் பண்ணிப்போம். இப்போ பார்த்திங்கன்னா மேலேருந்து நம்ம கீழே கொண்டு வரணும். நம்ம வந்து எல்லா ட்ரெஸ்ஸை விட நம்ம வந்து saree wear பண்ணும் போது தான் வந்து ரொம்ப வந்து லுக்காக நம்ம தெரிவோம். ஆனால் அதை வந்து வியர் பண்ணும்போது நம்ம வந்து ப்ராப்பராக இந்த மாதிரி ப்ரீ ப்ளீட்டிங்லாம் பண்ணி நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து பார்க்கும்போது ரொம்ப அழகாக தெரிவிங்க. இப்போ நம்ம வந்து ஃப்ரண்ட் ப்ளீட் எடுத்துட்டோம். நம்ம ஃப்ரண்ட் ப்ளீட்டு எடுத்து அயன் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம சென்டர் ப்ளீட் எடுக்கணும். அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்மளுடைய ஹிப் மெஷர்மெண்ட் இருக்குது இல்லைங்களா, ஹிப்புக்கு நம்ம வந்து இங்கே ஸ்டார்டிங்கில் டக்கின் பண்ணுவோம் இல்லையா சாரீ, அதுலேருந்து நம்மளுடைய ஹிப் மெஷர்மெண்ட் எடுத்து ஒரு வந்து ஒரு மார்க்குக்காக ஒரு சேஃப்டி பின் வந்து நம்ம வந்து பின் பண்ணிக்கலாம். அதிலேருந்து பார்த்திங்கன்னா இங்கே பார்த்திங்கன்னா நம்ம சென்டர் ப்ளீட் எடுத்தோம் இல்லைங்களா, அதுலேருந்து ஒரு சேஃப்டி பின். இது வந்து இது ரெண்டுமே வந்து நம்ம மார்க்குக்காக பண்ணியிருக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த ரெண்டு பின்னுக்கும் நடுவில் தான் நம்ம வந்து சென்டர் ப்ளீட்ஸ் எடுக்க போகிறோம். இப்போ வாங்க சென்டர் ப்ளீட்ஸ் எடுக்கலாம். சென்டர் ப்ளீட்ஸ் பார்த்திங்கன்னா இந்த டிப்பு பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த ரெண்டு பின்னுக்கும் உள்ளே பிட்வீன் இன் பிட்வீன் தான் நம்ம வந்து எடுக்கணுமே தவிர அந்த பின்னு மேலே நம்ம எடுக்கக்கூடாது. உங்களுக்கு வந்து சென்டர் ப்ளீட்ஸ் வந்து நிறைய வேணும்னா ஃபஸ்ட் ப்ளீட் மட்டும் கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உள்ளதெல்லாம் கொஞ்சம் சின்னதாக எடுத்துக்கோங்க.
அவ்வளோதான். இங்கே பார்த்தீங்கன்னா இது ரெண்டுமே வந்து பின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியில் தான் இருக்கும். நம்ம சென்டர் ப்ளீட்ஸ்க்கு வெளியில் தான் வரணும். இதை வந்து நம்ம ஒரு சேஃப்டி பின் போட்டு செக்யூர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சென்டர் ப்ளீட்ஸ் எடுத்த பிறகு நம்ம மார்க்குக்கு வச்சுருக்கிற சேஃப்டி பின்னெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிக்கணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேஃப்டி சென்டர் ப்ளீட்ஸ் எப்படி எடுக்கலான்னு பார்க்கலாம். சென்டர் ப்ளீட்ஸ் எடுத்துட்டோம். இது வந்து நீங்கள் இப்படி வச்சு சென்டர் ப்ளீட்ஸ் வந்து ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. சென்டர் ப்ளீட் வந்து ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்திங்கன்னா அதோட இதுவே வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப அழகாக இருக்குங்க நீங்கள் saree wear பண்ணும்போது. இப்போ நம்ம வந்து சென்டர் ப்ளீட் வந்து ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ சென்டர் ப்ளீட்ஸ் எப்படி எடுக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே வந்து இதில் ஒரு பிக் போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது ரொம்ப இம்பார்ட்டண்ட் டிப்புங்க. நம்மளுக்கு வந்து மோஸ்ட்லி சென்டர் ப்ளீட்ஸ் எடுக்கிறது வந்து ரொம்ப ஒரு டிஃபிகல்ட்டாக இருக்கும். சென்டர் ப்ளீட்ஸில் நம்ம இந்த சைடு எடுப்போம், கீழே உள்ள இது போர்ஷனு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சைடு எந்த உங்களுக்கு டிசைன் வருதோ நீங்கள் வந்து அந்த டிசைன்லேயே இதை எடுத்து வச்சு நீங்கள் அப்படியே ஃப்ளீட் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு அங்கே என்ன டிசைன் இருக்கோ நான் அப்படியே எடுத்துருக்கிறேன். இப்போ இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சென்டர் ப்ளீட்ஸ் பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வந்திருக்குன்னு. இதை வந்து நம்ம இப்போ ஒரு சேஃப்டி பின் போட்டு செக்யூர் பண்ணிப்போம். இப்போ நம்ம சென்டர் ப்ளீட்ஸ் எடுத்துட்டோம். இது பார்த்திங்கன்னா நம்ம அயன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பின் பார்த்திங்கன்னா உள்ளுக்கு வச்சு நம்ம வந்து பின் பண்ணதுனால நம்மளுக்கு வந்து நம்ம அப்படியே வந்து ஃபாஸ்ட்டாக பண்ணிக்கலாங்க, அயன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பாக்ஸ் ஃபோல்டு பண்ண போகிறோம். அது பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஃப்ளீட்ஸ் எடுத்து வச்சுருக்கோங்க இல்லையா, அதை அப்படியே நம்ம ரிவர்ஸில் போட்டுடணும். போட்டுட்டு இந்த சாரியோட ஸ்டார்டிங் இது இருக்குது இல்லைங்களா, அதை வந்து ஃப்ரண்ட்டில் போட்டுருங்க. போட்டுட்டு இது ரிவர்ஸில் வந்து நீட்டாக அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து பாக்ஸ் ஃபோல்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஸ்டார்டிங் இது இருக்குது இல்லையா ஃபேப்ரிக்கு, அதை வந்து நம்ம ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்துட்டு இதை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்டு பண்ணணுங்க. இது நீட்டாக நீங்கள் கரெக்டாக இருக்கா இங்கேன்னு பார்த்து செக் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம ஒரு ஃபோல்டு பண்ணிட்டோம். இது பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு ஃபோல்டு பண்ணுவோம். இந்த ஃபோல்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த வந்து ஃபஸ்ட் ஃபோல்டு ஃப்ரண்ட்டில் இருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் எத்தனை ஃபோல்டு வேணால் எடுக்கலாம். ஆனால் அது பார்த்திங்கன்னா அது வந்து இப்படி வெளியில் வரக்கூடாது. இது வந்து முக்கியமான டிப்புங்க. அப்புறம் நீங்கள் ஃபோல்டு பண்ணும் போது உங்களுக்கு வந்து நல்லா இருக்காது. இது வந்து உள்ளுக்குள்ளே வரணுங்க. இந்த செகண்ட் ஃபோல்டுலேருந்து நீங்கள் எத்தனை ஃபோல்டு எடுக்கிறீங்களோ எல்லாமே உள்ளுக்குள்ளே வர மாதிரி நீங்கள் எடுத்துக்கணும். அப்புறம் நம்ம பல்லு ஃப்ளீட்ஸுக்கு அதுக்கப்புறம் உள்ள ஃப்ரண்ட் ஃப்ளீட்டு ஃபேப்ரிக்கை வந்து நம்ம ஃபோல்ட் பண்ணணும். இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த ஃபேப்ரிக்கை ஒரு ஃபோல்டு பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம வந்து ஃப்ரண்ட் ஃப்ளீட் இருக்குது இல்லைங்களா, அந்த அளவுக்கு நம்ம இதை வந்து இப்படி அலைன் பண்ணிவிட்டு இந்த ஃபோல்டில் சேர்க்காம நம்ம ஃப்ரண்ட்டில் வைக்கணுங்க. அதை நம்ம ஆல்ரெடி அதை அயன் பண்ணியிருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அந்த ஃப்ளீட்ஸ் எல்லாம் அப்படியே இருக்கும். அது வந்து என்ன பண்ணுங்கள், ஃப்ரண்ட்டில் வச்சுருங்க. இந்த பேலன்ஸ் உள்ள ஃபேப்ரிக் மட்டும் நம்ம இந்த ஃபோல்டில் சேர்த்துடணும். இப்போ நம்ம ரைட் சைடு ஒரு ஃபோல்டு பண்ணுவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடு ஒரு ஃபோல்டு பண்ணணும். திரும்பவும் வந்து ரைட் சைடு ஒரு ஃபோல்டு பண்ணிக்கோங்க. பார்த்திங்கன்னா நீட்டாக இருக்கணும். இப்போ நம்ம இந்த ஃப்ரண்ட் ஃப்ளீட் இருக்குது இல்லையா, அதை அப்படியே நம்ம ஃப்ரண்ட்டில் கொண்டு வரணும். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய டிப்ஸு நான் சொல்லியிருக்கேன். இந்த டிப்ஸில் உங்களுக்கு எந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த டிப்ஸை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி எனக்கு சொல்லுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம Sai Tex வந்து நம்ம சாரீ கலெக்ஷன்ஸும் நிறைய வச்சுருக்கோங்க. இதில் உங்களுக்கு வெளியில் எங்கேயுமே கிடைக்காத கலெக்ஷன்ஸ் தான். அதே மாதிரி யாராலையும் கொடுக்க முடியாத ஒரு ரேட்டில் வந்து நம்ம சாரீ கொடுத்துட்ருக்கோம். அதுக்கான வீடியோவும் நிறைய போட்டிருக்கோம். உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே கிடைக்கும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இப்போ பார்த்திங்கன்னா இந்த பல்லு ப்ளீட்ஸ் இருக்குது இல்லையா, அதை மட்டும் நம்ம இப்போ கடைசியாக ஃபோல்ட் பண்ணணும். இப்போ இதை எடுத்துகிட்டு இதை வந்து ஒரு 3 ஃபோல்டாக பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இதுக்குள்ளே வந்து ஒரு கேப் இருக்குது இல்லைங்களா, இந்த கேப் உள்ள நம்ம அதை வந்து டக்கின் பண்ணிடணும். நம்ம பார்த்திங்கன்னா saree pre pleating நல்லா சூப்பராக ஃபினிஷ் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா இதில் வந்து நான் உங்களுக்கு நிறைய டிப்ஸு வந்து சொல்லியிருக்கேன். இந்த டிப்ஸில் உங்களுக்கு எது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கோ நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா 2 நிமிஷத்தில் எப்படி saree pre pleating பண்ணலான்னு வீடியோவும் போட்டிருக்கேன். அதையும் நீங்கள் மறக்காமல் போய் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.